விருத்தாசலத்தில் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகத்தின் 29வது ஆண்டு துவக்க விழாவையொட்டி 500 பேருக்கு சுவையான பிரியாணி வழங்கப்பட்டது. தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழகம் முஸ்லிம் மக்களின் உரிமைகளை பாதுகாப்பதற்காக 1995ஆம் ஆண்டில் ஆகஸ்ட் 1ஆம் தேதி தொடங்கப்பட்டது. தற்பொழுது 29 ஆண்டுகள் நிறைவடைவதையொட்டி கடலூர் மாவட்டம் விருத்தாசலத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. நகர தலைவர் அன்வர் பாஷா தலைமையில் 50க்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனங்கள், 5க்கும் மேற்பட்ட கார்களில் ஊர்வலமாக வந்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்றக் கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி பிரியாணி விருந்து வழங்கப்பட்டது. இதில் நகர செயலாளர் ACT Riyaz, நகர செயலாளர் நூருல் அமீன், நகர பொருளாளர் ரஹமதுல்லா உள்ளிட்ட தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கே. தமுமுக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக 29ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு நகரப்பகுதியில் இருக்க அனைத்து கொடிகளையும் ஏற்றி ஏழைகளுக்கான அன்னதானமும் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னும் தமுமுகவில் virudhachalam நகரம் சார்பாக ஏழை மக்களுக்கு இன்னும் பல நலத்திட்டங்களும் வாங்கி கொடுப்பதற்காக ஒரு தனி மனிதர், ஒரு தனியாக ஒரு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் ஒரு பர்சன் ரெக்ரூட் பண்ணி அந்த நலத்திட்டங்களை வாங்கி கொடுக்காத வழிகளும் நம்ம வந்து செய்ய போகிறோம் தமுமுக மூலியமாக. அதை எல்லாமே பயனடையுமாறு வேண்டுகொள்கிறேன். நன்றி.
என்ன சார் நடத்துனீங்க?
இன்றைக்கி வந்து நம்ம கொடியேற்றது ப்ளஸ் வந்து ஏழை மக்களுக்கு அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம்.
சரிங்க சார்.